அன்புக்குரியவர்களே, ஒரு கதை சொல்றேன். இது சும்மா ஒரு கதை இல்ல. இது நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நடக்கும் ஒரு போர், ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரி. அதுதான் சோம்பல். நாளை பாத்துக்கலாம், அப்புறம் செய்யலாம்னு நம்ம வாழ்க்கையின் கனவுகளையே அழிக்கும் ஒரு சக்தி. இந்த சோம்பலை எப்படி வெல்வது? வாங்க, ஒரு இளைஞனின் போராட்டமும் புத்தரின் ஞானமும் நிறைந்த இந்த மாபெரும் பயணத்துக்குள் போவோம்.
சென்னையின் ஒரு நடுத்தர குடும்பத்தில் அரவிந்த், இருபத்தி அஞ்சு வயசு. பார்க்க ஸ்மார்ட்டா இருப்பான், நல்லா படிப்பான். ஸ்கூல்ல காலேஜ்ல எப்பவும் முதல் ரேங்க் தான். அவனுக்குள்ள நிறைய கனவுகள். நான் ஒரு பெரிய தொழிலதிபரா வரணும், ஒரு புது டெக்னாலஜி கண்டுபிடிக்கணும், உலகத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். அவனோட நண்பர்கள், ஆசிரியர்கள், குடும்பத்தினர் எல்லாரும் அவன பெரிய ஆளா வருவான்னு நம்புனாங்க. ஆனா அரவிந்தின் நிஜ வாழ்க்கை வேற மாதிரி இருந்துச்சு. காலையில ஏழு மணிக்கு அலாரம் அடிக்கும். இன்னொரு அஞ்சு நிமிஷம்னு நினைச்சு தூங்குவான். அப்புறம் எட்டு மணி, ஒன்பது மணி, கடைசியில பதறி அடிச்சு எழுந்திருப்பான். ஆபீஸ் போறதுக்கு லேட் ஆகும். ஆபீஸ்ல வேலை செய்யும் போது இத அப்புறம் செய்யலாம், இத நாளைக்கு முடிச்சுக்கலான்னு தள்ளி போடுவான். அவனுக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வரும். சூப்பர், இத அசத்திரலான்னு நினைப்பான். ஆனா முதல் நாள் ஒரு சின்ன வேலை செய்வான். ரெண்டாவது நாள் இன்னைக்கு டயர்டா இருக்கே, நாளைக்கு டபுளா வேலை செய்யலான்னு தள்ளி போடுவான். கடைசியில டெட்லைன் நெருங்கும் போதுதான் பதறி அடிச்சு வேலை செய்வான். வேலை முடிஞ்சாலும் அதுல ஒரு நிறைவு இருக்காது. வீட்டுக்கு வந்ததும் இன்னைக்கு உடற்பயிற்சி செய்யணும், ஒரு புத்தகம் படிக்கணும், புதுசா ஒரு ஸ்கில் கத்துக்கணும்னு நினைப்பான். ஆனா சோஃபால உட்கார்ந்ததும் டிவிய பார்ப்பான், மொபைல்ல கேம் விளையாடுவான், சோஷியல் மீடியால ஸ்க்ரால் பண்ணுவான். ராத்திரி பன்னெண்டு மணி, ஒரு மணி ஆகும். ஐயோ, இன்னைக்கும் எதுவும் செய்யலையேன்னு ஒரு குற்ற உணர்ச்சி. இதுவே அவனோட தினசரி வாழ்க்கையா இருந்துச்சு. அவனோட நண்பர்கள் ஒருத்தர் ஒருத்தரா வாழ்க்கையில முன்னேறுனாங்க. ஒருத்தன் சொந்தமா கம்பெனி ஆரம்பிச்சான், இன்னொருத்தன் பெரிய போஸ்டுக்கு போனான். அரவிந்த் மட்டும் அதே இடத்துல இருந்தான். அவனுக்குள்ள ஒரு பெரிய வெறுமை. நான் ஏன் இப்படி இருக்கேன், ஏன் என்னால எதுவும் செய்ய முடியல? அவனுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி. சோம்பல்ங்கிறது ஒரு கண்ணுக்கு தெரியாத சங்கிலி மாதிரி அவனை இறுக்கி புடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
அரவிந்தின் சோம்பல் அவனோட வாழ்க்கையில பெரிய தோல்விகளை கொண்டு வந்துச்சு. ஒரு முக்கியமான ப்ரொமோஷன் அவனுக்கு கிடைச்சிருக்கணும். ஆனா கடைசி நேரத்துல ப்ராஜெக்ட முடிக்காததுனால அந்த வாய்ப்பு வேற ஒருத்தனுக்கு போச்சு. அவனோட மேனேஜர் அவனை கூப்பிட்டு, அரவிந்த், நீ திறமையானவ, ஆனா உன் சோம்பல் உன்னோட வளர்ச்சிக்கு தடையா இருக்குன்னு சொன்னாரு. அரவிந்துக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒரு முறை அவ ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியா இருந்துச்சு. நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சான். ஆரம்பத்துல ரொம்ப உற்சாகமா இருந்தான். இத நாம சாதிப்போன்னு சபதம் செஞ்சான். ஆனா ஒரு மாசம் போனதும் அவனோட சோம்பல் மறுபடியும் அவனை பிடிச்சுக்கிச்சு. நாளைக்கு செய்யலாம், இன்னும் டைம் இருக்குன்னு தள்ளி போட்டான். கடைசியில அந்த ப்ராஜெக்ட் பாதியிலேயே நின்னு போச்சு. நண்பர்கள் அவனை விட்டு விலகினாங்க. நீ நல்லவன்டா, ஆனா உன்னை நம்பி எந்த வேலையும் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க.
அரவிந்துக்கு மனசு உடைஞ்சு போச்சு. அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சோம்பல் ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. அவன் காதலி, நீ எப்பவும் நாளைக்கு நாளைக்குன்னு சொல்ற, உனக்கு வாழ்க்கையில ஒரு லட்சியம் இல்லையான்னு கேட்டுட்டு போயிட்டா. அரவிந்த் தனிமையில தவிச்சான். நான் ஒரு தோல்வியாளனா? என்னால ஒருபோதும் இந்த சோம்பலை வெல்ல முடியாதான்னு வருத்தப்பட்டான்.
ஞானப்பாதை ஒன்று. சோம்பலை பற்றிய மனநிலை மாற்றம். சோம்பல் ஒரு நோய் அல்ல, ஒரு பழக்கம். சோம்பல்ங்கிறது ஒரு நோய் இல்ல, அது ஒரு பழக்கம். நீ தினமும் அதை செஞ்சு செஞ்சு அது உனக்கு ஒரு பழக்கமா மாறிடுச்சு. எந்த பழக்கத்தையும் மாத்த முடியும். நீ சோம்பேறி இல்ல, நீ சோம்பேறித்தனமான பழக்கங்களை வச்சிருக்க. பயத்தை நீக்கு. பல நேரங்கள்ல சோம்பலுக்கு காரணம் பயம்தான். என்னால முடியுமா? தோத்துட்டா என்ன ஆகும்? மக்கள் என்ன நினைப்பாங்க? இந்த பயம்தான் உன்னை எதுவுமே செய்ய விடாம தடுக்குது. பயம் உன் புத்திசாலித்தனத்தை குறைக்கும். பயம் இல்லாதப்போதான் தெளிவான முடிவுகள் வரும். ஆசையை குறை. உனக்கு தேவையில்லாதத ஆசைப்பட்டு வாங்காத. உடனடி திருப்திக்கு ஆசைப்படாத. இப்பவே சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு முக்கியமான வேலையை தள்ளி போடுறது சோம்பலுக்கு ஒரு பெரிய காரணம். ஆசைய குறைச்சா உன் மனசுக்கு ஒரு அமைதி வரும். அப்பதான் நீ செயல்ல கவனம் செலுத்த முடியும். அரவிந்த் இத முதல் முறையா கேட்டான். சோம்பல் ஒரு பழக்கமா? அவன் மனசுல ஒரு பெரிய மாற்றம். அவன் வாழ்க்கையில் அவன் எங்க தப்பு பண்ணான்னு இப்பதான் புரிஞ்சுது. இது ஒரு புதிய பார்வை. அவன் கண்கள்ல ஒரு ஒளி
தெரிஞ்சுது. அரவிந்த் ஞானி ஐயாவிடம், ஐயா, நான் ஏன் தள்ளி போடுறேன்? எனக்குள்ள ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா அது ஏன் வெளியே வரமாட்டேங்குது என்று கேட்டான். ஞானி ஐயா ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு விட்டார். அரவிந்த், சோம்பல் வெறும் உடல் சோர்வு இல்ல, அது மனசோட சோர்வு. அதுக்குள்ள பல காரணங்கள் இருக்கு. இதுதான் ஞானப்பாதை இரண்டு, சோம்பலின் ஆழமான வேர்களை புரிந்து கொள்ளுதல். தெளிவின்மை. நீ என்ன செய்யணும்னு உனக்கு தெளிவா தெரியலன்னா உன் மனம் சோம்பேறி ஆகிடும். ஒரு பெரிய மலையை ஏறணும்னு நினைச்சா எங்க ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலன்னா நீ அசைய மாட்ட. உன் இலக்கு என்ன? அதை எப்படி அடையணும்? சின்ன சின்ன படிகள் என்ன? இதெல்லாம் தெளிவா இருக்கணும். பயத்தின் முகங்கள். தோல்வி பயம், வெற்றி பயம், விமர்சன பயம். இந்த பயங்கள் எல்லாம் உன்னை எதுவுமே செய்ய விடாம தடுக்கும். தோத்துட்டா என்ன ஆகும்? ஜெயிச்சா பெரிய பொறுப்பு வருமே, மக்கள் என்ன நினைப்பாங்க? இந்த பயங்கள் தான் சோம்பலுக்கு ஒரு பெரிய காரணம். பயத்தை அடையாளம் கண்டு அதை எதிர்கொள்ளணும். உடனடி திருப்தி. இன்றைய உலகம் உடனடி திருப்தியை தேடுது. ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சா உடனே பலன் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறோம். அது கிடைக்கலன்னா சோர்வடைந்து சோம்பேறியாகிடுறோம். பெரிய பலன் கிடைக்க பொறுமை வேணும். சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாட கத்துக்கோ. சோர்வு மற்றும் ஆற்றல் இல்லாமை. உன் உடம்புக்கும் மனசுக்கும் சரியான ஓய்வு இல்லைன்னா நீ சோம்பேறியாகிடுவ. நல்ல உணவு, நல்ல தூக்கம், உடற்பயிற்சி இதெல்லாம் உன் உடலுக்கு சக்தி கொடுக்கும், மனசுக்கு அமைதி கொடுக்கும். அரவிந்த் இந்த விளக்கங்களை கேட்டதும் ஆச்சரியப்பட்டான். ஆமா ஐயா, எனக்குள்ள இந்த பயமும் தெளிவின்மையும் உடனடி திருப்தியும் தான் இருக்கு. அவன் மனசுல ஒரு பெரிய வெளிச்சம்.
சோம்பலுங்கிறது ஒரு பெரிய எதிரி இல்ல, அது அவனோட உள்மன பிரச்சனைகளின் வெளிப்பாடுன்னு புரிஞ்சுக்கிட்டான்.
அரவிந்த், ஞானி ஐயா சொன்னாரு, ஒரு பெரிய மலையை ஏறணும்னா முதல் படிதான் முக்கியம். நீ பெரிய விஷயங்களை ஒரே நாள்ல செய்யணும்னு நினைக்காத. இதுதான் ஞானப்பாதை மூன்று, சிறிய படிகளின் சக்தி. உனக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இருக்கா? அதை சின்ன சின்னதா பிரிச்சிக்கோ. ஒரு நாளைக்கு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் வேலை செய். இல்லன்னா ஒரு சின்ன டாஸ்க் மட்டும் முடி. உதாரணத்துக்கு, நான் தினமும் ஒரு மணி நேரம் படிக்கணும்னு நினைக்காத. நான் தினமும் ஒரு பக்கம் படிக்கணும்னு நினை. அது உனக்கு எளிதா இருக்கும். அதை முடிச்சதும் உனக்கு ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை தான் உன்னை அடுத்த படிக்கு கொண்டு போகும். ஒரு பெரிய நதி சின்ன சின்ன துளிகளால உருவாகிற மாதிரி உன் பெரிய கனவுகளும் சின்ன சின்ன செயல்களால தான் உருவாகும்.
அரவிந்த் வீட்டுக்கு போனான். அவன் ஆபீஸ்ல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இருந்துச்சு. அத சின்ன சின்னதா பிரிச்சான். இன்னைக்கு இந்த ஒரு சின்ன டாஸ்க் மட்டும் முடிப்பேன்னு நினைச்சான். அத முடிச்சதும் அவனுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். அப்பாடா, ஒரு வேலை முடிஞ்சது. அடுத்த நாள் இன்னொரு சின்ன டாஸ்க். இப்படியே சின்ன சின்னதா வேலை செய்ய ஆரம்பிச்சான். ஒரு வாரத்துல அவன் பெரிய ப்ராஜெக்ட்ல பாதி வேலையை முடிச்சிருந்தான். அவனோட மேனேஜர் ஆச்சரியப்பட்டாரு. அரவிந்த், நீ மாறிட்ட அப்படின்னு சொன்னாரு. அரவிந்துக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை.
அரவிந்த், ஞானி ஐயா தொடர்ந்தார். நீ ஒரு வேலையை செய்யும்போது உன் மனம் ஆயிரம் இடங்களுக்கு ஓடும். இதுதான் சோம்பலுக்கு ஒரு பெரிய காரணம். இதுதான் ஞான பாதை நாலு, கவனத்தின் ஞானம். நீ ஒரு வேலையை செய்யும்போது உன் முழு கவனத்தையும் அதுல செலுத்து. போனை அணைச்சு வை. டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு இடத்துல உட்காந்துக்கோ. உன் மனசுல வேற எண்ணங்கள் வந்தா அதை தடுக்காத, கவனி. ஆனா உன் கவனம் மறுபடியும் உன் வேலைக்கே வரணும். ஒரு துறவி தியானம் செய்யும்போது எப்படி ஒருமுகமா இருப்பாரோ அதே போல நீ உன் வேலையில ஒருமுகமா இருக்கணும். இது உன் வேலைய வேகமா முடிக்க உதவும். அதுல ஒரு நிறைவையும் கொடுக்கும்.
அரவிந்த் இத முயற்சி பண்ணான். ஆபீஸ்ல வேலை செய்யும்போது போனை சைலண்ட்ல போட்டு நோட்டிபிகேஷன்களை அணைச்சான். ஒரு வேலையில முழு கவனத்தையும் செலுத்தினான். ஆரம்பத்துல கஷ்டமா இருந்துச்சு. மனம் ஆயிரம் இடங்களுக்கு ஓடுச்சு. ஆனா மெதுவா அவன் மனச ஒருமுகப்படுத்த கத்துக்கிட்டான். ஒரு மணி நேரத்துல அவன் முடிச்ச வேலை முன்னாடி நாலு மணி நேரத்துல முடிச்ச வேலைக்கு சமமா இருந்துச்சு. அவனுக்குள்ள ஒரு பெரிய ஆச்சரியம்.
ஞானி ஐயா சொன்னாரு, பணம் போனா மறுபடியும் சம்பாதிக்கலாம். ஆனா நேரம் போனா மறுபடியும் கிடைக்காது. இதுதான் ஞானப்பாதை ஐந்து, நேரத்தின் மதிப்பு. உன் நாளை திட்டமிடு. காலையில எழுந்ததும் இன்னைக்கு என்னென்ன வேலை செய்யணும்னு ஒரு லிஸ்ட் போடு. முக்கிய வேலை எது, முக்கியமில்லாத வேலை எதுன்னு பிரிச்சுக்கோ. முக்கிய வேலைக்கு முதல் முக்கியத்துவம் கொடு. ஒரு சமையல்காரர் எப்படி எல்லா பொருட்களையும் திட்டமிட்டு சமைப்பாரோ அதே போல நீ உன் நேரத்தை திட்டமிடு. உன் நேரத்தை வீணாக்காதே. ஒவ்வொரு நொடியும் ஒரு பொக்கிஷம். அதை சரியாக பயன்படுத்தினா நீ பெரிய விஷயங்களை சாதிக்கலாம். அரவிந்த் காலையில எழுந்ததும் ஒரு டூ do list போட ஆரம்பிச்சான். ஆபீஸ் வேலை, தனிப்பட்ட வேலை, உடற்பயிற்சி, படிப்பு எல்லாத்தையும் திட்டமிட்டான். முக்கிய வேலைக்கே முதல் முக்கியத்துவம் கொடுத்தான். அவன் நேரத்தை வீணாக்கல. முன்னாடி மொபைல்ல கேம் விளையாடின நேரத்துல இப்போ ஒரு புத்தகம் படிச்சான், இல்லன்னா புது ஸ்கில் கத்துக்கிட்டான். அவன் வாழ்க்கை ஒரு ஒழுங்குக்கு வந்துச்சு.
அரவிந்த், ஞானி ஐயா புன்னகைத்தார். சோம்பலுக்கு ஒரு பெரிய காரணம் உடனடி திருப்தி. இப்பவே சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு முக்கியமான வேலையை தள்ளி போடுறது. இதுதான் ஞானப்பாதை ஆறு, உடனடி திருப்தியை தவிர்த்தல். ஒரு மரம் வளர பல வருஷங்கள் ஆகும். ஆனா அது பல வருஷங்களுக்கு பலன் கொடுக்கும். அதே போலதான் உன் கனவுகளும். ஒரு வேலையை செய்யும் போது அதுக்கு இப்போ பலன் கிடைக்கிறனா சோர்வடைஞ்சு சோம்பேறி ஆகிடுறோம். ஆனா அந்த வேலையோட நீண்டகால பலனை நினைச்சுப்பார். ஒரு துறவி எப்படி ஒரு பெரிய இலக்கை நோக்கி பொறுமையா போவாரோ, அதே போல நீயும் உன் இலக்கை நோக்கி பொறுமையா போ. சின்ன சின்ன ஆசைகளை தவிர்த்து பெரிய கனவுகளை நோக்கி போ. இது உனக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும். அரவிந்த் இதே முயற்சி பண்ணான். ஒரு புது வீடியோ கேம் விளையாடணும்னு ஆசைப்பட்டான். ஆனா அவன் ப்ராஜெக்டை முடிக்கணும்னு நினைச்சான். வீடியோ கேம் விளையாடுறது ஒரு மணி நேரம் சந்தோஷம் கொடுக்கும். ஆனா ப்ராஜெக்டை முடிச்சா அவனுக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷன் கிடைக்கும். அவன் வீடியோ கேமை தவிர்த்து ப்ராஜெக்ட்ல கவனம் செலுத்தினான். அவன் மனசுல ஒரு பெரிய மாற்றம். அவன் நீண்டகால பலனை பார்க்க கத்துக்கிட்டான்.
அரவிந்த் ஞானி ஐயாவிடம், ஐயா, நான் இப்போ கொஞ்சம் மாறிட்டேன். ஆனா இன்னும் சில நேரங்கள்ல சோம்பல் என்ன பிடிச்சுக்கிறது. இது ஏன் என்று கேட்டான். ஞானி ஐயா சிரிச்சாரு. அரவிந்த், சோம்பல் வெறும் உடல் சோர்வு இல்ல, அது மனசோட சோர்வு. அதுக்குள்ள பல காரணங்கள் இருக்கு. இதுதான் ஞானப்பாதை ஏழு, சரியான புரிதல். சோம்பல் ஏன் வருதுன்னு நீ புரிஞ்சுக்கணும். அது பயமா, தெளிவின்மையா, உடனடி திருப்தியா, இல்ல உன் உடம்பு சோர்வா இருக்கா? உன் மனசுல என்ன ஓடுதுன்னு நீ கவனிக்கணும். ஒரு நோய்க்கு மருந்து கொடுக்கணும்னா அந்த நோய் என்னன்னு முதல்ல தெரியணும். அதே போலதான் சோம்பலும். உன் சோம்பலுக்கு என்ன காரணம்னு நீ புரிஞ்சுகிட்டா அதை நீக்க முடியும். அரவிந்த் தன் சோம்பலுக்கு என்ன காரணம்னு கவனிக்க ஆரம்பிச்சான். சில நேரங்கள்ல ஒரு பெரிய வேலை செய்யணும்னு நினைக்கும் போது என்னால முடியுமான்னு ஒரு பயம் வரும். அப்ப சோம்பேறி ஆகிடுவான். சில நேரங்கள்ல இப்பவே சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு மொபைல்ல கேம் விளையாடுவான். அப்போ சோம்பேறி ஆகிடுவான். அவன் சோம்பலுக்கு பல காரணங்கள் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டான்.
அரவிந்த், ஞானிய்யா தொடர்ந்தார். உன் எண்ணங்கள் உன் செயல்களை பாதிக்கும். என்னால முடியாது, இது கஷ்டம்னு நினைச்சா உன் மனம் சோம்பேறியாகிடும். இதுதான் ஞானப்பாதை எட்டு, சரியான சிந்தனை. உன் எண்ணங்கள் நல்லதா இருக்கணும். என்னால முடியும், நான் இதை செய்வேன், இது எளிதுன்னு நினைக்கணும். ஒரு விதைக்கு நல்ல தண்ணி ஊத்துனா அது நல்லா வளரும். அதே போல உன் மனசுக்கு நல்ல எண்ணங்களை ஊத்துனா அது நல்ல செயல்களை செய்யும். எதிர்மறை எண்ணங்களை நீக்கு.
நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கோ. இது உனக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும். அரவிந்த் தன் எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிச்சான். ஒரு வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது என்னால முடியுமான்னு ஒரு எதிர்மறை எண்ணம் வந்தா அதை தடுத்து, என்னால முடியும், நான் இதை செய்வேன்னு நேர்மறையா நினைச்சான். ஆரம்பத்துல கஷ்டமா இருந்துச்சு. ஆனா மெதுவா அவன் மனசுல ஒரு மாற்றம். அவன் எண்ணங்கள் நேர்மறையா மாற மாற அவன் செயல்களும் வேகமா இருந்துச்சு.
ஞானி ஐயா சொன்னாரு, உன் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை உருவாக்கும். நான் சோம்பேறி, என்னால முடியாதுன்னு நீயே உனக்கு சொல்லிக்கிட்டா உன் மனம் அதை நம்பிடும். இதுதான் ஞான பாதை. ஒன்பது, சரியான பேச்சு. பொய் பேசக்கூடாது, அவதூறு பேசக்கூடாது, கடுமையா பேசக்கூடாது. அதேபோல உனக்கு நீயே எதிர்மறையா பேசக்கூடாது. நான் சோம்பேறி இல்ல, நான் ஒரு செயல் வீரன், என்னால எதையும் சாதிக்க முடியும்னு தினமும் உனக்கு நீயே சொல்லிக்கோ. ஒரு மந்திரம் மாதிரி. உன் வார்த்தைகள் உன் மனசுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இது உனக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும்.
அரவிந்த் இத தினமும் செய்ய ஆரம்பிச்சான். காலையில எழுந்ததும் கண்ணாடிய பார்த்து, நான் ஒரு செயல் வீரன், என்னால எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டான். ஆரம்பத்துல சிரிப்பா இருந்துச்சு. ஆனா மெதுவா அவன் மனசுல ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அவன் வார்த்தைகள் மாற மாற அவன் செயல்களும் மாறின.
ஞானி ஐயா தொடர்ந்தார். பேசுறது மட்டும் பத்தாது, நீ அதை செயல்ல காட்டணும். இதுதான் ஞானப்பாதை பத்து, சரியான செயல். எந்த உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, திருடக்கூடாது, தப்பான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. அதே போல நீ உனக்கு நீயே தீங்கு செய்யக்கூடாது. சோம்பேறித்தனமா இருந்து உன் கனவுகளை அழிக்காத. தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல எழுந்துரு, ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வேலை செய், ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தூங்கு. இது உன் வாழ்க்கைக்கு ஒரு ஒழுக்கத்தை கொடுக்கும். ஒழுக்கம்தான் உன்னை வெற்றிக்கு கொண்டு போகும். ஒரு துறவி எப்படி ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வாரோ அதே போல நீயும் உன் வாழ்க்கைக்கு ஒரு ஒழுக்கத்தை கொடு. அரவிந்த் தன் வாழ்க்கைக்கு ஒரு ஒழுக்கத்தை கொடுத்தான். தினமும் காலையில ஆறு மணிக்கு எழுந்தான், உடற்பயிற்சி செஞ்சான். ஆபீஸ் வேலைக்கு முன்னாடியே ஒரு மணி நேரம் படிச்சான். ஆபீஸ்ல வேலை செய்யும் போது முழு கவனத்தையும் செலுத்தினான். ராத்திரி பத்து மணிக்கே படுக்கைக்கு போனான். அவன் வாழ்க்கை ஒரு ஒழுங்குக்கு வந்துச்சு. அவன் செயல்கள் வேகமா இருந்துச்சு.
அரவிந்த் இப்போ ஒரு செயல் வீரன். ஆனா இன்னும் சில நேரங்கள்ல அவனுக்குள்ள ஒரு பழைய ஆசை வரும். இப்பவே சந்தோஷமா இருக்கணும், இந்த புது கேட்ஜெட்டை வாங்கணும்னு ஒரு தூண்டுதல். ஞானி ஐயா சொன்னாரு, அரவிந்த், ஆசைங்கிறது ஒரு மாயை. அது உன்னை ஒருபோதும் நிம்மதியா இருக்க விடாது. இதுதான் ஞானப்பாதை பதினொன்னு, ஆசையின் மாயை. ஒரு ஆசையை அடைஞ்சதும் அடுத்த ஆசை வரும். அது ஒரு முடிவில்லா சுழற்சி. நீ ஒருபோதும் நிறைவடைய மாட்ட.
ஒரு துறவி எப்படி ஆசைகளை துறந்து நிம்மதியா இருப்பாரோ, அதே போல நீயும் உன் ஆசைகளை கட்டுப்படுத்த கத்துக்கோ. உனக்கு தேவையில்லாததை ஆசைப்பட்டு வாங்காத. உடனடி திருப்தியை தவிர்த்து நீண்ட கால பலனை நினைச்சு பார். இது உன் மனசுக்கு ஒரு பெரிய அமைதியை கொடுக்கும். அரவிந்த் இத முயற்சி பண்ணா. ஒரு புது மொபைல் வாங்கணும்னு ஆசைப்பட்டான். ஆனா அவன் பழைய மொபைல் நல்லாதான் இருக்குன்னு நினைச்சான். அந்த ஆசைய தவிர்த்தான். அந்த பணத்தை முதலீடு செஞ்சான். அவன் மனசுல ஒரு பெரிய அமைதி, ஆசைகளை கட்டுப்படுத்தும் சக்தி அவனுக்கு கிடைச்சது.
ஞானி ஐயா தொடர்ந்தார். சோம்பலுக்கு ஒரு பெரிய காரணம் பயம்தான். தோத்துட்டா என்ன ஆகும், என்னால முடியுமா, இந்த பயம்தான் உன்னை எதுவுமே செய்ய விடாம தடுக்கும். இதுதான் ஞானப்பாதை பன்னெண்டு, பயத்தை எதிர்கொள்ளுதல். பயம் ஒரு நிஜமான எதிரி இல்ல, அது உன் மனசுல நீயே உருவாக்குற ஒரு மாயை. பயம் வந்தா அதை தடுக்காதே, கவனி. நான் ஏன் பயப்படுறேன்னு கேளு. பயத்தை எதிர்கொள். ஒரு போர் வீரன் எப்படி பயமில்லாம போருக்கு போவானோ அதே போல நீயும் உன் பயமில்லாம உன் கனவுகளை நோக்கி போ. பயம் இல்லாத போதான் உன் உண்மையான சக்தி வெளியே வரும். அரவிந்த் இத முயற்சி பண்ணான். ஒரு பெரிய ப்ராஜெக்ட ஆரம்பிக்க பயந்தான். தோற்றுட்டா என்ன ஆகும்னு நினைச்சான். ஆனா ஞானி ஐயா சொன்னதை ஞாபகப்படுத்தினான். பயத்தை எதிர்கொண்டான். ப்ராஜெக்ட ஆரம்பிச்சான். ஆரம்பத்துல கஷ்டமா இருந்துச்சு. ஆனா மெதுவா அவன் பயத்துல இருந்து விடுதலை பெற்றான். அவன் மனசுல ஒரு பெரிய தைரியம்.
ஞானி ஐயா சொன்னாரு, பிறர்கிட்ட இருக்கிறத பார்த்து பொறாமைப்படுறது உன் மனசுல துக்கத்தை உருவாக்கும். அது உன்னை சோம்பேறியாக்கும். இதுதான் ஞான பாதை பதிமூன்று, பொறாமையை துரத்தல். பிறர்கிட்ட இருக்கிறத பார்த்து நமக்கும் வேணும்னு நினைக்காத. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாதை இருக்கு. உன் பாதை உனக்குச் சொந்தம். உன்கிட்ட என்ன இருக்குன்னு பார், அதுக்கு நன்றி சொல்லு. ஒரு துறவி எப்படி பிறர்கிட்ட இருக்கிறத பார்த்து பொறாமைப்பட மாட்டாரோ, அதே போல நீயும் உன் வாழ்க்கையில மனநிறைவை வளர்த்துக்கோ. மனநிறைவு தான் உனக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கும். அரவிந்த் தன் நண்பர்கள் பெரிய கார் வாங்கினப்ப பொறாமைப்பட்டான். ஆனா இப்போ அவன் மனசுல ஒரு மாற்றம். அவன் தன் வாழ்க்கையில் இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொன்னான். அவன் மனசுல ஒரு பெரிய அமைதி, பொறாமையிலிருந்து விடுதலை பெற்றான்.
ஞானி ஐயா ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு விட்டார். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்ல. எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். உன் வெற்றி, உன் தோல்வி, உன் சந்தோஷம், உன் கவலை எல்லாம் தற்காலிகம்தான். இதுதான் ஞானப்பாதை பதினான்கு, நிலையாமை ஞானம். உன் மனசுல ஒரு பிரச்சனை ஓடும்போது இதுவும் கடந்து போகும்னு நினைச்சிக்கோ. இன்று இருக்கும் கவலை நாளை இருக்காது. இன்று இருக்கும் சந்தோஷம் நாளை மாறலாம். இந்த நிலையாமையை புரிந்து கொண்டால் நீ எதையும் பற்றி அதிகமாக பற்றி கொள்ள மாட்டாய். பற்றுதல் குறைந்தால் கவலை குறையும். கவலை குறைந்தால் அமைதி தானா வரும். இந்த ஞானம்தான் உனக்கு ஆழ்ந்த நிரந்தர நிம்மதியை கொடுக்கும். ஒரு நதி எப்படி ஓடிக்கொண்டே இருக்குமோ அதே போல வாழ்க்கையும் ஓடிக்கொண்டே இருக்கும். நீ அதை தடுக்க முடியாது.
அதை ஏத்துக்க கத்துக்கோ. அரவிந்த் இந்த ஞானத்தை உள்வாங்கினான். அவன் வாழ்க்கையில் திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. வழக்கமா பதட்டமாகி இருப்பான். ஆனா இப்போ இதுவும் கடந்து போகும்னு நினைச்சான். அவன் மனசுல ஒரு அமைதி. அவன் சோம்பேறியாகல, அவன் செயல்ல கவனம் செலுத்தினான்.
அரவிந்த் இப்போ ஒரு செயல் வீரன். அவன் சோம்பல வென்று விட்டான். ஆனா ஞானி ஐயா இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாரு. அரவிந்த், நீ உனக்காக மட்டும் வாழாத, பிறருக்காகவும் வாழு. இதுதான் ஞானப்பாதை பதினைந்து. பிறருக்கு உதவுவதன் சக்தி. நீ பிறருக்கு உதவும் போது உனக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் வரும். அது உனக்கு ஒரு புதிய சக்தியை கொடுக்கும். ஒரு துறவி எப்படி பிறருக்கு சேவை செய்வாரோ அதே போல நீயும் உன் திறமையை பயன்படுத்தி பிறருக்கு உதவு. இது உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். நீ பிறருக்கு நல்லது செய்யும்போது அது உனக்கே திரும்பி வரும். இதுதான் கர்மயோகம். அரவிந்த் தன் திறமையை பயன்படுத்தி கிராமத்துல இருக்கிற சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு இலவசமா வெப்சைட் டிசைன் பண்ணி கொடுத்தான். அவங்க சந்தோஷத்தை பார்த்ததும் அரவிந்துக்குள்ள ஒரு பெரிய திருப்தி, அவன் மனசுல ஒரு புதிய சக்தி. அவன் சோம்பேறியாகல, அவன் தினமும் பிறருக்கு உதவ ஒரு வழி தேடினான்.
ஞானி ஐயா புன்னகைத்தார். கடைசியா மிக முக்கியமான ஞானம். உன்கிட்ட என்ன இருக்குன்னு பாரு, அதுக்கு நன்றி சொல்லு. இதுதான் ஞானப்பாதை பதினாறு. நன்றியுணர்வின் பெருங்கடல். உன் ஆரோக்கியம், உன் குடும்பம், உன் நண்பர்கள், இந்த வாழ்க்கை, இது எல்லாமே உனக்கு கிடைச்ச பெரிய செல்வம். இல்லாதத நினைச்சு கவலைப்படாத, இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படு. ஒரு துறவி எப்படி எதையும் எதிர்பார்க்காம இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருப்பாரோ, அதே போல நீயும் உன் வாழ்க்கையில மனநிறைவை வளர்த்துக்கோ. இந்த மனநிறைவுதான் நிஜமான செல்வம். இது உன் மனசுக்கு நிரந்தர அமைதியை கொடுக்கும். அரவிந்த் இதை உணர்ந்தான். அவன் பணத்தை பத்தி மட்டும் யோசிக்காம அவன் வாழ்க்கையில இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சான். அவன் மனசுல ஒரு பெரிய அமைதி. அவன் தினமும் காலையில எழுந்ததும் அன்னிக்கு அவன்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை ஒரு நோட்டு புத்தகத்துல எழுத ஆரம்பிச்சான். இன்னைக்கு நான் நலமா இருக்கேன், என் குடும்பம் நல்லா இருக்கு, நான் சோம்பல் இல்லாம இருக்கேன். இப்படி சின்ன சின்ன விஷயங்களையும் எழுதினான். இது அவனுக்கு ஒரு பெரிய மன அமைதியை கொடுத்துச்சு.
காலங்கள் கடந்தன. அரவிந்த் இப்போது ஒரு புது மனிதன். அவன் கண்கள்ல ஒரு அமைதி, அவனோட முகத்துல ஒரு தெளிவு. அவன் வேலையிலையும் முன்னேறினான். அவன் சோம்பல முழுச வென்று விட்டான். அவன் ஆரம்பிச்ச பகுதி நேர வேலை ஒரு பெரிய நிறுவனமாக வளர்ந்ததை. அஜய் இப்போது ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவோராகவும் ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கிறான். அவன் ஒரு நாள் ஞானி ஐயா கிட்ட போனான். ஐயா அதே அமைதியுடன் இருந்தார். அரவிந்த், நீ இப்ப முழுமையான ஞானத்தை அடைந்து விட்டாய். உன் மனசுல நிம்மதி இருக்கு. அரவிந்த் புன்னகைத்தான். ஐயா, நீங்க தான் என் வாழ்க்கைய மாத்துனீங்க. சோம்பல் இல்லாத அந்த வாழ்க்கை ஒரு புதிய பிறவி மாதிரி இருக்குன்னா. ஞானி ஐயா புன்னகைத்தார். அரவிந்த்,
நான் உனக்கு வழிய மட்டும்தான் காட்டினேன். நீ தான் அந்த பாதையில நடந்தாய். சோம்பல் என்பது ஒரு எதிரி இல்ல. அது உன் மனசுல நீயே உருவாக்குற ஒரு மாயை. அந்த மாயையை நீ வென்று விட்டாய். இந்த ஞானத்தை நீ பிறருக்கும் கற்றுக்கொடு. இதுதான் உண்மையான ஞானம். அரவிந்த் தன் அனுபவங்களை பிறரிடம் பகிர ஆரம்பிச்சான். அவன் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் பலருக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. நீங்க சோம்பலிலிருந்து மீள முடியும், நிம்மதியா வாழ முடியும். சோம்பல் ஒரு நண்பன்தான், எஜமான் இல்ல.
அரவிந்தின் வாழ்க்கையில் மீண்டும் சவால்கள் வந்தன. ஒரு பெரிய ப்ராஜெக்ட் தோல்வி அடைஞ்சது. அவனுக்கு ஒரு பெரிய நஷ்டம். பழைய சோம்பல் அவனை மீண்டும் புடிச்சுக்கிச்சு. என்னால முடியாதுன்னு ஒரு எண்ணம். ஆனா இப்போ அரவிந்த் வேற மாதிரி. அவன் ஞானி ஐயா சொன்ன வார்த்தைகளை ஞாபகப்படுத்தினான். நிலையாமை ஞானம், இதுவும் கடந்து போகும். அவன் மனசுல ஒரு அமைதி. அவன் சோம்பேறியாகல. அவன் தோல்விய ஒரு பாடமா பார்த்தான். மீண்டும் முயற்சி செஞ்சான். இந்த முறை இன்னும் வேகமா, இன்னும் புத்திசாலித்தனமா வேலை செஞ்சான். அவன் தோல்வியிலிருந்து மீண்டு வந்தான். அவன் ஞானம் இன்னும் வலுவானது.
அரவிந்த் இப்போது ஒரு பெரிய நிறுவனத்தின் தலைவர். அவன் பலருக்கு வேலை கொடுத்தான். அவன் சோம்பலை வென்றது மட்டுமல்லாம பலரையும் சோம்பலிலிருந்து விடுவிச்சான். அவன் தினமும் காலையில எழுந்ததும் இன்னைக்கு நான் என்ன நல்லது செய்ய போறேன்னு யோசிப்பான். அவன் வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ளதா மாறிடுச்சு. அவன் ஒருபோதும் சோம்பேறியாகல. அவன் தினமும் புது விஷயங்களை கத்துக்கிட்டான், புது சவால்களை எதிர்கொண்டான். அவன் வாழ்க்கை ஒரு முடிவில்லா பயணமா இருந்துச்சு.
அவன் ஒருபோதும் ஓய்வெடுக்கல. ஆனா அவன் மனசுல ஒரு பெரிய அமைதி.
பார்த்தீர்களா என் அன்புக்குரியவர்களே, அரவிந்தின் கதை உங்களைப் போன்ற பல இளைஞர்களின் கதைதான். சோம்பல், தோல்விகள், மன அழுத்தம். ஆனா இந்த பதினாறு ஞான பாதைகளை பயன்படுத்தினா நீங்களும் சோம்பல வென்று நிம்மதியான வெற்றிகரமான ஒரு வாழ்க்கைய வாழ முடியும். இது வெறும் சோம்பல வெல்றது பத்தின கதை இல்ல. இது உங்கள் மனசை கட்டுப்படுத்தி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்றது பத்தின கதை. உங்கள் வாழ்க்கையை இப்போதே தொடங்குங்கள். இந்த ஞான பாதையில் நீங்கள் நடக்க ஆரம்பித்த பிறகு சோம்பல் உங்களை விட்டு விலகி ஓடும். செயலின் சக்தி உங்களை வழிநடத்தும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உங்களுக்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் இணைந்திருக்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.